என் காலங்கள் உள்ள நாள் வரையில் உன் காலடியே வழிகாட்டும், காலடியே வழிகாட்டும் என் தாயே. ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு இறை இன்பம் எப்படிப்பட்டது? சிறு விதை விழுந்து மரமாவது போல்தான் அது. அந்த மரம் பலருக்கு நிழலையும் சுவையுள்ள கனிகளையும் கொடுத்து நம் மனதை மகிழ்விக்கும். அதுபோலத்தான் பக்தி என்னும் விருட்சத்தால் பல பேர் நன்மை அடைவார்கள். நம் வேலைகளை செய்து கொண்டேதான் இருப்போம் அன்றாடம். ஆனால் மனம் மட்டும் இறைவனை நினைத்தபடியே இருக்கும். அங்கிங்கெனாதபடி எப்படி இறைவன் இருக்கின்றானோ அப்படித்தான் எந்த நிலையிலும் நம் மனம் இறைவனை எண்ணும். நேரம் காலம் பார்க்காது, இடம் பொருள் கிடையாது, நினைக்க வைக்கும் மனம் நம்மை. அப்படி நம்மை ஆக்கிரமித்து கொள்ளும் தெய்வம். எதுவும் அளவுடன் இருக்க வேண்டும் என்று சொல்வோம். ஆனால் இதற்கு அளவென்பதே கிடையாது. ம்ஹும், இது தேராது, பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு என்றெல்லாம் மற்றவர்கள் நினைப்பார்கள். உண்மைதான், பைத்தியம் போல்தான் தெரிவோம். ஆனால் இந்த பைத்தியம் எப்படிப்பட்டது என்று சாமி பைத்தியங்களுக்கு மட்டுமே தெரியும். இந்த வகை பைத்தியம் பிடித்துவிட்டால் எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் தனக்கு வைத்து கொள்ள தோன்றாது. இன்னும் தெய்வங்களுக்கு செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதிகரித்து கொண்டே இருக்குமே தவிர குறையாது. தெய்வங்களும் சரியான பொம்மை ஒன்று கிடைத்து விட்டது, அதுவும் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, நன்றாக ஆட்டி விளையாடலாம் என்று எண்ணி விடுவார்கள். பொம்மையும் சுற்றி சுழன்று தரையை தொடுமளவிற்கு ஆடுமே அன்றி முடிவில் நிலையாய் நிற்கும். அப்படி நிலையாக நிற்க வைப்பதும் நம் தெய்வங்களின் கருணைதான். அவர்கள் படைத்த பொம்மைகளாகிய நம்மை, அதுவும் அவர்களையே எண்ணிக்கொண்டிருக்கும் அவர்களின் குழந்தைகளை நன்றாக ஆட்டி விளையாடுவார்கள். உலக அனுபவங்களை நாம் பெறுவதற்காக மட்டுமே இப்படி செய்வார்கள். அப்படி நாம் ஆடும்போது நாம் தான் நன்றாக ஆடுகின்றோம் என்ற கர்வத்தால் எண்ணம் வந்துவிட்டால் குப்புற தள்ளி மண்ணை கவ்வ வைத்து விடுவார்கள் நமது தெய்வங்கள். நீதான் என்னுள் இருந்து என்னை இயக்குகின்றாய் இறைவா என்ற எண்ணம் நமக்கு இருக்குமேயானால் நாம் செல்லும் பாதை நன்றாய் இருக்கும், பயணமும் சுகமாய் இருக்கும். உண்மையான இறை நம்பிக்கைதான் தவறு செய்ய விடாமல் தடுக்கின்றது, மனிதனை மிகவும் ஒழுக்கமாய் வாழ வைக்கின்றது. இறைவன் என்றுமே நம்மை கவனித்து கொண்டேதான் இருக்கின்றான். அதை நாம் அறிவதில்லை சில நேரங்களில்.
ஆனால் உண்மையான இறையடியார்களுக்கு இந்த எண்ணங்கள் உண்டு. இறைவன் மீது நாம் கொண்ட பக்தியால் நமக்கு கடினமானது கூட சுலபமாய் மாறிவிடுகின்றது. நாம் இருக்கும் இடத்திலேயே எல்லாவற்றையும் காண வைக்கும் தெய்வம். எப்படி என்கிறீர்களா? அடியேன் காசிக்கு சென்றது இல்லை. ஆனாலும் எங்கள் வீட்டு வில்வ இலைகள் காசி விஸ்வநாதரை சென்று அடைந்து விடுகின்றன. சால கிராமங்களாக வீடு தேடி வந்து கொண்டே இருக்கின்றன. சென்று வந்த நிம்மதி கிடைத்து விடுகின்றது. போக முடியாத இயலாமையில் சொல்வது இல்லை. போக முடிந்தாலும் போக முடிவதில்லை. கடவுளின் திருவுளம் இது. நமக்கு நன்மைகளையே செய்பவர்கள்தான் நம் தெய்வங்கள். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.